வணக்கம் உறவுகளே. நாங்கள் என்னதான் யாழ்ப்பாணத்தில் இருந்தாலும் நிறைய நாள் ஆகிட்டுது வெளியில் போய் வெளியில் எப்படி இருக்குன்னு சுற்றி காட்டி நிறைய நாளாக போயிட்டுது. கேத்தியும் வந்து இப்போ வேலைக்கும் போகிறதில்ல. அப்போ வெளியில் ஒரு இடத்துல மோட்டர் சைக்கிளில் போகிறோம்னாலே ரொம்ப சந்தோஷம். வீட்டை விட்டு விளக்கிட்டு போகிறோம்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு நாங்கள் jaffnaக்கு போக போகிறோம், jaffna டவுனுக்கு போக போகிறோம். இன்றைக்கு கேத்தின பர்த்டே வேறு. அப்போ பிறந்த நாளை வந்து நாங்கள் அங்கே போய் சர்ப்ரைஸாக வந்து கேத்திக்கு கேக் வெட்ட போகிறோம். கேக் வெட்டுறன்னு பெரிய ஐடியா ஒன்றும் இல்லை. லிடியா விடியலேருந்தே சொல்ல வழுகிட்டால் அம்மாவுக்கு கேக் வெட்டணும், டெக்கரேஷன் பண்ணணும், எப்பப்பா எப்பப்பான்னு சொல்லி. சரி, இன்றைக்கி எல்லாருமே வீட்டை நிற்கிறோம், அப்போ வெளியில் போவோம்னு சொல்லி ஒரு ஐடியாவோட வெளியில் கூட்டிகிட்டு போகிறோம். கேத்திக்கு வந்து சர்ப்ரைஸாக கூட்டிக்கிட்டு போய் ஒரு கடையில், சின்ன கடையில் சின்ன கேக் வேண்டி வெட்ட போகிறோம். பெரிய கேக் ஒன்றும் இல்லை, சின்ன கேக். ஒரு சந்தோஷத்துக்காண்டி, எங்களுக்காண்டி யார் என்ன செய்வாங்க, எங்களுக்காண்டி யாராவது கேக் வெட்டுவாங்களான்னு ஒரு ஃபீல் இருக்கும். அப்போ அதுக்காண்டி ஒரு சர்ப்ரைஸாக கேக் வெட்ட போகிறோம். அதை விட வந்து இன்னும் ஒரு இடத்துக்கும் போக போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப பிடிச்சிருக்கும், ஒரு வித்தியாசமாக இருக்கும். உங்கள்கிட்ட எங்கே போகிறீங்க? இங்கே பாருங்க,
மதுக்குடி என்ன மதுக்குடி என்ன ஏன்
இங்கே பா பாட்டு.
போட்டோ எடுக்கிறீங்களா? அப்ப நீர் பிரபல யூடியூபரா போறீங்க. அப்ப நீர்
ஹாய் சொல்லுங்க. ஹாய், வடிவா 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 ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க.
டியா பக்கத்து டியா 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 வடிவா வெளுக்கிடுவோம். அந்த நேரத்துக்கு வெளுக்கிட்டு வளர்ந்து நிற்பா.
ஆனா அதை நிலைக்கிறே இல்லையே.
இப்போ டியாக்கள் எல்லாரும் வந்து வெளுக்கிட்டு நிற்கிறோம். டியா எங்கேயும் போகிறேன்டா சரி, போகும்போது நல்லா தான் போவோம். ஆனால் அங்கே போயிட்டு வரும்போது நாங்கள் படுற பாட்டுக்கு ஒருதன் வந்து ரெஸ்ட் வந்து வேண்டி கொடுத்தா கிஃப்டை போட்டு பார்க்கணும். கோவதாபம் இருந்தேன்னு சொன்னால் அவன் இல்லாத நேரம் வேண்டாலும் எடுத்து போட்டு பார்க்கணும். போட்டு கடைசியாக போட்டு பார்த்துட்டு சண்டை முடிய கொஞ்சம் பெருசாக இருக்குது, வெட்டி இருக்கலாம், நீளமாக இருக்குது, வெட்டி இருக்கலாம்னுலாம் சொல்லப்படாது. ஃபைனலாக வந்து அந்த ரெஸ்ஸை தான் தூக்கி போட்டுக்கொண்டு ஆள் விளக்கிட்டு நிற்குது. கொஞ்சம் நீளமாக கிடக்கு, கொஞ்சம் பெருசாக கிடக்குண்டு. அதை நேற்றே பார்த்து அடிச்சிருந்தா ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம், எங்கே போக போகிறீங்க சொல்லு. இந்த டீம் வெளுக்கிடுது,
லைக் பீஸா மழையனும் பார்க்க
மழை ஒன்றும் பார்க்காமல் டீம் வெளுக்கிடுது. அடியா எங்கே போகிறோம் இப்போ? பீட்சா சாப்பிடவா?
அவள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட
டியாக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வேணுமென்ட்டு எல்லாமே ஆர்டர் பண்ணி தான் போகப்படுது. ஹாய் சொல்லி லியோன் வந்து இன்றைக்கு பெருசாக பாட்டி ஷூ எல்லாம் வேண்டி போட்டு புதுசாக காட்டுறா போட்டு, புதுசாக ரெஸ்ட் போட்டு, புதுசாக காய்ச்சட்டை வேண்டி போட்டு, பிறகு ச ஷர்ட்டெல்லாம் வேண்டி போட்டு, கடைசியாக வெளுக்கிடும் போது தன்னை சூப்பி போதிலையும் எடுத்துக்கொண்டு என்னதான் பெரிய ஆள் மாதிரி வெளுக்கிட்டு போனாலும் ஆ
ராஜா மாதிரி விழிக்கிட்டு போறவர் பேரு அழுது கொண்டு வருவார்.
என்னதான் ராஜா மாதிரி வெளுக்கிட்டு போனாலும் டியா சொல்கிற மாதிரி வேற எங்களை அழுது கொண்டா வருவார். பெரிய ஆள் மாதிரி வெளுக்கிட்டு போகிறார் இந்த சூப்பி போதில். டேய் காட்டுறா, எத்தனை வயசு உனக்கு? இங்கே வா லியோன் குட்டி, இங்கே வாங்க.
ஒரு வயசு
ஹெல்மெட் எடுக்க போது பிள்ளை.
அவருக்கு ஹெல்மெட் வேறு. இந்த ஆட்ட ஹெல்மெட் அது உதாட்டு தம்பிண்டியோ?
அம்மா அம்மா மம்மி
ஆ தம்பி சிரிச்சு விடுங்க இருக்கா, சிரிச்சு விடுங்க அப்பாக்கு.
அப்பா
ம் தந்த சாமான் எல்லாத்துலேயுமே கவனம், ஒன்றும் தப்பாது. ம் சரி வாங்க போம்மா, கடை போமே. ம் வேலை வீடு என்று தொடர்ந்து போயிட்டே இருக்கும். சனி ஞாயிறு கூட சில வேளை லீவ் இருக்காது, வேலையால் லீவ் இருக்காது இல்லை, அன்றைக்கு தான் லீவ் வந்து நாங்கள் எல்லா வேலையும் செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏனியன் ரோட்டில் இங்காலே பக்கத்துல எல்லாம் கடைகள் வந்துடுது. ஒரு நாலஞ்சு கடை தொடர்ந்து வந்துடுது. நாங்கள் இப்போ சாவச்செல்லாம் இருக்கிறோம். அப்போ சாவச்சிலேருந்து jaffnaக்கு போக போகிறோம். போகும்போது இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் கைதடி, நாவற்குழி அப்படி ஒவ்வொரு இடத்தையும் எல்லாம் கடந்து போவோம். போகிற இடங்களை வந்து டக்கு டக்கு காட்டிட்டு போகிறோம். இப்போ வந்து மழை காலம் முடிஞ்சுது. ஆனால் இப்போவும் மாறி மாறி ஒரு ரெண்டு மூணு நாளாக மழை தொடர்ந்து பெஞ்சு கொண்டே இருந்தது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கைதடி எல்லாருக்குமே தெரியும். சாவச்சேரிக்கு அடுத்த அடுத்துள்ள ஒரு இடம். இப்போ வந்து இதுவும் வந்து ரொம்ப ரொம்பவுமே வந்து டெவலப் ஆகிட்டுது. நிறைய வெளிநாட்டுக்காரர் இந்த ஊரில் இருக்கிறாங்க. நிறைய கடைகள் எல்லாம் இப்போ வந்துடுது. புதுசு புதுசாக நிறைய கடைகள் வந்து புதுசாக திறந்துருக்குறாங்க. இப்போ இதில் இந்த கைதடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஃபேமஸாக போகிற இன்னும் ஒரு கடை இருக்குது. ஒரு டீ கடை ஒன்று மாதிரி, சாய் கோபி ஏதோ அப்படி வந்து. அதுக்கு முன்னாளைக்கு போவோம், பிறகு ஒரு நாளைக்கு போவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கைதடி டவுனுக்கு நிற்கிறோம், கைதடி நகரில் நிற்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நாகக்குழி எல்லாம் இருக்குது. நாங்கள் போகும்போது இடக்கடை இதான் அந்த கடை, நான் சொன்ன கடை. பிறகு ஒரு நாளைக்கு இந்த கடை இந்த கடை இந்த கடை இந்த கடை பிறகு ஒரு நாளைக்கு போய் பார்ப்போம், போய் டீ குடிப்போம். இப்போ புதுசாக கடையெல்லாம் கட்டுறாங்க கொஞ்சம். ஸ்ரீலங்காவில் இப்போ ஆட்கள் வந்து கொஞ்சம் இது முதல்றது வந்து கூடவா இருக்குது. பிரச்சனை இல்லாதபடியாக போகுது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயுர்வேத மரு மருத்துவ சாலை ஒன்று இருக்குது. இதுவும் வந்து கைதடியில் இருக்குது. நிறைய நாள் நாங்கள் வெளியில் போய் போய் வீடியோஸ் போட்டு அப்போ ஒரு வித்தியாசமான ஃபீலாக இருக்கணும்னு உங்களுக்கு இதை காட்டிட்டு போகிறேன். இந்த இடமெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோவை பார்க்குறவங்களும் சில வேலை யோசிப்பாங்க, இது வந்து இந்த ஊர், இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபாரின் மாதிரி இருக்குன்னு சொல்லி, அழகாக இருக்குன்னு சொல்லி, கண்டிப்பாக மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்போ இங்கே மழை தான் இன்றைக்கு, இப்போவும் மழை பெய்து கொண்டு தான் இருக்குது கொஞ்சம். ஏலா கடைசியில் விரட்டி கூட்டி கொண்டு போகிறாங்களேன்னு நானும் ஓகே போவோம்னு சொல்லி தான் போகிறேன். ஒரு மலையோடு சேர்ந்த நல்ல ஒரு கிளைமேட், தேனேன் ரோடு இது ரொம்பவே வந்து அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வயலெல்லாம் வெட்டிட்டாங்க, இந்த வயலெல்லாம் வெட்டிட்டாங்க. பெரும்புகம் முடிஞ்சது. ஆனால் மேரி என்ன முடியலை, இடக்கிட மழை பெஞ்சிட்டு இருக்குது. வெக்கையும் வந்து சரியான வெக்கை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் சரியான வெக்கை. வீட்டுக்குள்ளேயே இருக்க இல்லாத சில இடங்களில், எங்களை ஊர்களில் உள்ள பரவாயில்லை, கிராமப்புறங்களில் மரங்கள் இருக்கும், கொஞ்சம் குளுமையாக இருக்கும். இங்கால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வயலெல்லாம் வெட்டி இப்போ விட்டுருக்குறாங்க. ஒரு நல்ல கொழும்பு பக்கத்துக்கு நாங்கள் தூரம் போய்க்கல அப்படியான நல்ல ஒரு கிளைமேட் இருக்கும். பச்சை பசலை பச்சை பசலை அப்படி இதுவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேக்கரி இருக்குது. அங்கே தான் நாங்கள் போய் கேக் வெட்டிட்டு அங்கால போவோம். சில பேர் நினைப்பீங்க, என்னடா சின்ன கேக்கை வெட்டி பேக்காட்டிட்டேன்னு சொல்லி. எங்களுக்கு இதுதான் சந்தோஷம். என்னென்னு சொன்னால் ஒரு பெரிய கேக்கை வேண்டி அதை சில வேலை சாப்பிடாமல் தூக்கி குப்பையில் போடுறது, அதை விட இந்த துண்டு கேக்கை வேண்டி நாங்கள் வெட்டி சாப்பிட்டு நிறைய காசு கொடுத்து வேண்டினு சொல்லி ஒரு ஃபீல் இருக்காது, சந்தோஷத்துக்காண்டி வெட்டிட்டு போகிறது. அதை விட நாங்கள் வளர்ந்துட்டோம் வேறு.
கொச்சின் வடிவா.
ம் காதி கொளுத்து.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday,
கா லியாக்கு நீங்கள் பேர் அப்பா அப்பா.
birthday to you.
ஆ சரி.
Happy birthday to you.
ஆ ஊதுங்க.
Happy birthday, happy birthday, happy birthday.
சரி சரி.
பிள்ளைங்க தம்பி எப்படி தம்பி எப்படி
முடியல.
புடுங்கடா புடுங்கடா
லியோனப்பா லியோனப்பா.
அவன்
லியாங்க விடுங்க இருக்கா.
தம்பியா
ம் ஆமா
எல்லாத்துக்கும் என்ன போட்டேன்
என்ன நல்லா இல்லையே?
என்ன போட்டேன்?
ம் அப்பா வந்த டியா வா, அப்பா விடு வா. டியா வந்து அப்பா எடுத்து விடு.
இந்தியாவை அப்பா எடுத்து
வா எடுப்பியா? வா.
ஆ விட்டாதீங்க பிள்ளை கீழே விட்டாங்க ஐக்காங்க.
இதில் இருந்து எடு. இப்படியே பிடிச்சிருக்கோம் சரியா? இப்படி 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 அமர்த்தக்கூடாது. அமர்த்தினா நின்றுடும்.
இது இது இதான் வந்தது.
அமர்த்தக்கூடாது. எடுக்கப்பட எடுக்க இப்படி வச்சிரு சரியா? அமர்த்தக்கூடாது சரியா?
இந்தா பத்து.
அப்பா போகிறேன். ஒன்றும் அமர்த்தக்கூடாது.
அம்மா
சரி ஒழுங்கா புரியல அப்பாவுக்கு தெரியாது.
வெட்டி சாப்பிடலாம் தானே ரெண்டு பேரும்.
இங்க கேமரா மறைக்கிறீங்க, கையெடுங்க.
ம்
வெட்டி சாப்பிடலாம்.
சரி எனக்கு தாங்கடி.
ஏய் லியாவை எடுத்து கொடுங்க நமக்கு. அப்பா அப்புறம்
ம்
டஸ்ட்பினுக்கு தூக்கி போட்டு நான் கேட்கக்கூடாது. ஆர்ஆர் பிரியாணி முதல்ல தான் நடக்கேனே. இந்த இருக்கு ஆர்ஆர் பிரியாணி. எல்லாரும் இந்த பிரியாணிக்கு ஏன் புழுகிற நீங்க தான் எனக்கு தெரியும். இந்தாங்க பிள்ளை
ம்
தம்பிக்கு பிள்ளைக்கு
இதில் சின்ன பீஸாக இருக்கும், அது பார்சல் கொண்டு போகிறதுக்கு.
இது அம்மா வாங்க.
ம் ஓப்பன் பண்ண.
தம்பி கொண்டு கொடுங்க. சுடு
வாங்க.
கொடுங்க.
சிக்கன்
நல்லா இருக்கு.
ம்.
உலக தூரம் கஷ்டப்பட்டு கூட்டி கொண்டு வந்தது நான். நானே காசு கொடுத்து வேண்டி கொடுத்து என்னையே மறந்து அம்மாவை கொஞ்சம் கொண்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் சரி வராங்க. மூன்றாவது ஒன்று பெற்றா தான் சரி. இன்றைக்கு வந்து பீஸா வந்து டொமினஸில் சாப்பிடணும். போன முறை வந்து ஒருக்கா பீஸா கட்டுக்கு போனோம். இதெல்லாம் ரெண்டு மூணு கடை இருக்குது, பர்கர் கிங் எல்லாம் இருக்குது. அதுக்கு மினி ஒரு காலத்தில் போவோம். கேத்தியும் டியாவும் வந்து ஆப்போசிட். கேத்தி வீட்டே இருந்து விளக்கிட்டுதுன்னு சொன்னால் அமைதியாக இருக்குது. டியா வீட்டை விட்டு விளக்கிட்டுதுன்னு சொன்னால் குலப்படி தங்கிடும், கட்டுப்படுத்தவே இல்லாது. ரெண்டு பேருமே ஆப்போசிட்டானாங்க. லியோனும் மதுவும் அச்சா புள்ளியல். சில இது வந்து நாங்கள் சும்மா கண்டுட்டு கண்டு ஜோக்கு சொல்கிறது அவ்வளோதான், சீரியஸாக எடுக்கக்கூடாது. சில பேர் நினைப்பாங்க இவங்க பெரிய லவ்வர்ஸ் கப்புள் மாதிரி சீன் போடுறாங்கன்னு சொல்லி. அப்படி எல்லாம் இல்லை, நாங்கள் பெரிய பாசம் மலர் அண்ட் அப்படியெல்லாம் நாங்கள் சொல்லவே மாட்டோம். நாங்கள் போடாத சண்டையும் இல்லை. நாங்கள் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றதை வந்து பதிவு போட்டுட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணு ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.